ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
தன்மோ, தன்மோ. அத்தை, என்னம்மா செஞ்சுட்டு இருக்கா? அத்தை, ஏதாவது சமைக்கலாமான்னு பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாமா, எல்லாம் நானே பார்த்துக்கிறேன், சரியா? இல்ல அத்தை, நீ அதெல்லாம் எதுவுமே எந்த வேலையும் செய்யக்கூடாது, சரியாம்மா? அத்தைக்கு முடியலன்னா மட்டும்தான் நீ ஏதாவது செஞ்சு கொடுக்கணும். அத்தை, அத்தை சொன்னா சரின்னு கேட்கணும், என்னம்மா? சரிங்க அத்தை. சசி என்னம்மா பண்ணியா? லேப்டாப்ல ஏதோ ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க அத்தை. அப்படியா, சரிம்மா. மாமா காலையில எங்கே கிளம்பிட்டாங்க? நம்ம கடை இருக்குல்லம்மா. ஓ அம்மா, உனக்கு தெரியாதா? சசி சொன்னது இல்லையா? இல்லை அத்தை, எனக்கு தெரியல. அங்கே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குமா? அப்படியா? ஆ, அங்கே போயிட்டாவ. மாமா எப்பவும் கடையில் தான் இருப்பாவ. சரிங்க அத்தை. நேரமாக அங்கே கிளம்பி போயிட்டாவ. அப்போ சாப்பாடு அத்தை? சாப்பிட வருவாம்மா வீட்டுக்கு. ஆ சரிங்க அத்தை. அவன் ஏதோ சொல்லாமல் மறந்துருப்பானா இருக்கும், நீ எதுவும் நினச்சிக்காத உன்கிட்ட சொல்லலைன்னு. ஏ இல்லை அத்தை, இதில் என்ன இருக்கு, நான் எதுவும் நினைக்கல. நம்ம இந்த ஒரு வாரத்தில் வெளியெல்லாம் போக வேண்டிய வேலை இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஆ, சரிங்க அத்தை. அம்மா வீட்டுக்கு இன்னைக்கு வேண்டாமா, நாளைக்கு போய்க்கங்க, சரியா? அப்படியா? அம்மா இன்னைக்கு வர சொல்லியிருந்தாவ. இல்லைம்மா, நாள் கணக்குப்படி மூணாம் நாள் போனால் நல்லதுன்னு சொல்லி போட்டுருந்துச்சு பார்த்துக்க. அதனால நாளைக்கு போய்க்கலாம், என்னம்மா? ஆ பரவாயில்ல அத்தை, ஓகே. சரிம்மாக்கா, இப்போ ரெஸ்ட் எடு. அத்தை ஏதாவது சமைச்சிட்டு கூப்பிடியா, அப்புறம் வா என்ன சாப்பிட. ஆ சரிங்க அத்தை.
ஓய் மேடம்.
சார் ரொம்ப பிஸியோ? மார்னிங்லேருந்து லேப்டாப்பே தட்டிட்டு உட்காந்துருக்கீங்க.
ஆமாம்மா, கொஞ்சம் ஒர்க் இருக்குல்ல.
ம் சரி, ஓகே ஓகே, பாருங்க.
ஏம்மா, ஏதாவது சொல்லணும்னு வந்தியோ?
இல்லைங்க, சும்மா தான் வந்தேன்.
நீ சாப்பிட்டியா ஏதாவது?
இவ்வளோ காலையில் எப்படிங்க சாப்பிட முடியும்? நான் மார்னிங்கே 11 மணிக்கு தான் சாப்பிடுவேன்.
11 மணிக்கா? அப்போ மதிய சாப்பாடு எப்போ சாப்பிடுவ?
அது வீட்டில் இருந்தேன்னா ஒரு 3 மணிக்கிட்ட ஆயிரும்.
அடி பாவி, இப்படி சாப்பிட்டதுனால தான் நீ இப்படி இருக்க.
ஏன், எனக்கு என்ன, நல்லா தானே இருக்கேன்.
ம், அதை நாங்க சொல்லணும் என்ன?
நீங்கள் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைன்னு தானே சொல்லுவீங்க.
இந்த வாய் தாண்டி.
ஆ பாங்க.
சரி, அம்மா எங்க?
அத்தை ஏதோ சமைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவ.
அப்படியா?
உங்களுக்கு எதனா வேணுமா? நான் வேணா செஞ்சு தரட்டுமா?
எம்மா தாயே.
ஆ.
சமைக்கலாம் தெரியுமா?
என்ன இப்படி கேட்டீங்க? நான் எப்படி சமைப்பேன் தெரியுமா? எங்கள் வீட்டில் நான் சமைச்சேன்னா அப்படி இருக்குன்னு சொல்லி எங்கள் அம்மாவும் அண்ணனும் பாராட்டுவாவ. நான் சமைச்சா அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஹலோ, அது நாங்க சொல்லணும்.
ஆ பாங்க.
ஆ, பாங்க, வாங்க பாரு.
நல்லா தாங்க சமைப்பேன்.
சரிம்மா, சும்மா விளையாட்டுக்கு தான் ஓட்டுனேன்.
ம்.
சரி, இன்னொரு அரை மணி நேரத்தில் கிளம்பலான்னு.
இங்க
அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்லியிருந்தல.
எங்க அத்தை வந்து நாளைக்கு போகணும்னு சொல்லிட்டாவ.
ஏன், என்னாச்சு?
திடீர்னு ஏதோ 3 நாள் கணக்குன்னு சொல்லி சொன்னாங்க, எனக்கு அது சரியா தெரியல.
அப்படியா? அப்போ உங்க வீட்டில் சொல்லிட்டியா?
இல்லைங்க, இனிதான் ஃபோன் பண்ணி சொல்லணும்.
புதுசு, அதை முதல்ல சொல்லுடி. உங்க அம்மா நமக்காக எதுவும் சமைச்சு எதுவும் வச்சிட போறாவ.
ஆமாங்க, சொல்லணும். நீங்களே சொல்கிறீங்களா?
ஏ, நான் எப்படி சொல்ல முடியும்?
எனக்கு அம்மா ஏதாவது நினச்சிக்குவாங்களோன்னு ஒரு மாதிரி இருக்கு.
இதுல என்ன இருக்கு? அவன் போகாம இருக்க போறது இல்லையே. இன்னைக்கு வரோன்னு சொல்லியிருந்தது நாளைக்கு வரோன்னு சொல்லி சொல்லு.
ஆ சரிங்க. நிறைய ஒர்க் இருக்கோ?
2 டேஸ்ல நான் எடுத்த லீவு முடிய போகுது. அதனால அதுக்குள்ள இருக்க கொஞ்சம் பெண்டிங் ஒர்க்லாம் முடிக்கணும்ல.
ஓ.
ஏன், என்னாச்சு?
இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் லீவ் எடுத்திருப்பீங்கன்னு பார்த்தேன்.
லீவு தானே, எடுத்துட்டா போச்சு.
நிஜமாவா?
ஆமாம்மா.
சரி, அப்போ ஓகே, ஜாலி ஜாலி.
ஏம்மா, நான் இல்லாம இருக்க முடியாதவனால எப்பவுமே என் பக்கத்துலேயே இருக்கணும்னு தோணுதோ?
ஐயே, அப்படிலாம் இல்லை.
அப்புறம்?
எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த என் ட்ரெஸ் எல்லாம் பாருங்க. பார்த்தீங்களா?
ஆமா.
அதெல்லாம் எப்படி நான் ஒருத்தி மட்டுமே மடிச்சு பீரோவில் வைக்க முடியும்? அதுக்கு எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வேணாமா? அதனால தான் இன்னும் கொஞ்ச நாள் லீவ் போட்டு இருங்கன்னு சொல்லி சொன்னேன்.
அம்மு, என்னடி நீ இப்படி இருக்க?
ஆமாங்க, நீங்களே சொல்லுங்க, நான் எப்படி ஒருத்தி மட்டும் இவ்வளோ வேலையை பார்க்க முடியும்?
பொடி.
என்ன?
ஐயோ, ஒன்றும் இல்லம்மா. தங்கம், என் செல்லம். நீ போமா, போ, போய் ரெஸ்ட் எடு கொஞ்சம்.
அப்படியா, சரிங்க.
நம்ம என்னமோ நினைச்சா இவ பாரு, துணி மடிச்சு வைக்கிறதுக்கு நம்மள லீவ் போட்டு இருக்க சொல்லியா. ஆனாலும் குழந்தை பிள்ளை மாதிரி பண்ணியதெல்லாம் பிடிச்சிருக்கு. என் செல்ல பொண்டாட்டி.
மக்களே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா. சரிம்மா, நான் காலேஜ் போயிட்டு அப்படியே சூப்பர் மார்க்கெட் போயிட்டு தான் வருவேன். சரி மக்களே, பார்த்து போயிட்டு வா. நேரத்தோட வந்துட்டு ரொம்ப லேட் பண்ணிடாதானே. சரிம்மா, எனக்கு தேவையான பொருளை மட்டும் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆ சரி மக்கா, கொடையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டியா? ஆ, பேக்ல வச்சிருக்கேம்மா. ஏட்டி, ஒரு ஞாயிற்றுக்கிழமை போது எதுவும் போகக்கூடாதா அந்த கடைக்கு? ஒத்தையில போகணும்ல மக்கா, நீ இது துணைக்கு ஆள் இல்லாம எப்படி நீ போவா? அதெல்லாம் நான் போய் பழகிக்கிறேம்மா. பழகினா தானே. இதுக்கு முன்னாடி சண்மு இருந்தா, சண்மு நானும் எங்க போனாலும் போனோம். நானே தனியா போய் பழகுறேம்மா, அப்பதானே எனக்கும் வெளி உலகம் தெரியும். என்னம்மா சொல்லியா, பார்த்து பத்திரமா போயிட்டு நேரத்தோட வீட்டுக்கு வந்துடணும்னு சொல்லிட்டேன். சரிங்கம்மா. சரி மக்களே, ரூபா இருக்குல்ல? இருக்கு இருக்கு. இம்மா, பார்த்து நேரத்தோட வந்துருமா. சரிங்கம்மா, போயிட்டு வரேன். டாடா பாய். சரி மக்கா. பாத்தீங்களா பாத்தீங்களா?
இங்கிட்டு இங்கிட்டு நெளிஞ்சிட்டு இருக்கா பாரு மாவா.
ஆ, உங்க மாவளா? ஏன் மகன்.
தெரியுமா?
பாத்தீங்களா எப்படி நனைஞ்சிட்டு கிடக்கான்னு?
ம், சரி ரமா, நான் ஆஃபீஸ் கிளம்பியேன்.
ம் சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
சரிம்மா, நீ நல்லா சாப்பிடுன்னா.
ஆ, நல்லா தாங்க சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அம்மா, நீ கொஞ்சம் வாக்கிங் போ. ஈவினிங் நேரமாக வந்துட்டேன்னா வெளியே எங்கேயாவது நான் உன்னை வாக்கிங் மாதிரி கூட்டிட்டு போறேன்.
ம் சரிங்க.
சரி, உன் தம்பிக்கு விருந்து வேற வைக்கணும்ல?
ஆமாங்க.
என்னன்னு பார்த்து நம்ம இந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லை திங்கக்கிழமை விருந்து வச்சிடலாம் அவங்களுக்கு, என்ன?
ஆ சரிங்க.
பார்த்து சேஃபா இருமா, போயிட்டு வந்துடுறேன்.
ம் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்குங்க.
சரிம்மா, இனிமேல் நான் சீக்கிரமா வர ட்ரை பண்ணியேன்.
ம் சரிங்க.
மக்களே, அப்பா ஆஃபீஸ் போயிட்டு வரேன். அம்மாவை ரொம்ப போட்டு தொந்தரவு பண்ணாதீங்க. என்ன என்னரம்மா சிரிக்க?
ஏங்க நீங்க வேற போங்க, கிளம்புங்க, நேரம் ஆயிட்டுல.
வேணா பாரு, இன்னைக்கு வந்து உன்னை ரொம்ப தொந்தரவே பண்ண மாட்டா என் அம்மாவா. சொல்லிட்டு போயிருக்கேன்ல, அப்படியே கேப்பா பாரு.
ஓ அப்படியா? பாப்போம் பாப்போம். அரை மணி நேரத்துக்குள்ள எத்தனை முண்டு முண்டுறான்னு பாருங்க.
அதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டா பாரு.
இப்படி எதுவுமே செய்யலைன்னா ராத்திரிக்கு நீங்க வந்தோடனே நான் கண்டிப்பா உங்ககிட்ட சொல்லியேன்.
ஆ, நீயே கூப்பிட்டு சொல்லுவ பாரு.
பாப்போம் பாப்போம்.
தெரியுமா, நேரம் ஆயிட்டு போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. அம்மா 500 ரூபா கொடுத்துருக்காவ. இல்லை நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு போயிடணும். சரி முதல்ல போய் பேஸ்கெட் எடுத்துட்டு வருவோம்.
அம்மா பார்த்து நீங்க என்னென்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணுங்கம்மா.
ஆமாக்கா, நீங்க கிளம்புறியோ?
இல்லைம்மா, நீங்க ரொம்ப நேரம் ஆக்குவீங்க, அதனால தான் சொன்னேன்.
வீட்டுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்து வாங்க வேணாமா?
ஏம்மா வாங்கினது தானே, இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு ஒரு டைம் இருக்குல்ல. நீங்க 2 மணி நேரம் பண்ணுவீங்க.
ஏன்ல சொல்ல மாட்டேன்.
சரிம்மா, சீக்கிரம் பார்த்து பண்ணுங்க.
ம் பார்த்துட்டு தானே இருக்கேன். எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நகர்ந்துக்கிறீங்களா?
ஆ ஒரு நிமிஷம் அம்மா, நான் அந்த பக்கம் நிற்கம்மா, நீங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க.
ஆ சரிம்மாக்கா, அங்கே போய் நில்லு.
ஆ இன்னும் எதுக்கு தான் எங்க அம்மா கூட்டிட்டு வந்தாங்களோ தெரிலம்மா. இப்படி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்கேன். பேசாம கார்லயாவது போய் வெயிட் பண்ணலாமா?
சரி ஓகே, டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு நேரமா கிளம்பலாம்.
அம்மு.
யாரு? ஐயோ, இவனா?
ஏய் அம்மு.
ஹாய்.
ஹாய், இங்க எப்படி?
சும்மா தான் வீட்டுக்கு திங்ஸ் கொஞ்சம் வாங்கலான்னு வந்தேன்.
எப்படி இருக்கீங்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு?
அப்படியா? இப்போதானே ரீசெண்டாக ஒரு 1 மந்த்க்கு முன்னாடி தானே பார்த்தேன். உங்கள் ட்ரெஸ் எடுக்க வந்தீங்கல்ல நீங்கள்?
ஆமா ஆமா, ரொம்ப நாள் ஆன மாதிரி இல்லையா?
அப்படியா?
ம், நினைச்சே பார்க்கல உங்களை பார்ப்பேன்னு.
இல்லை நானும் தான், அதான் உங்களை பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டேன்.
சரி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள்?
ம், தனியாவா வந்தீங்க?
ம் ஆமாம் ஆமாம். நீங்கள்?
அம்மாவும் நானும் வந்தோம்.
ஓ ஓகே.
நீங்க என்ன தீனானே கூப்பிடலாம்.
ஓ ஓகே தீனா.
அப்புறம்?
அப்புறம் சரி, நான் டைம் ஆகிட்டே இருக்கு எனக்கு, நான் கிளம்பணுமே.
ம் சரி ஓகே, நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு நேரம் ஆகுதுண்ணா. நான் வேணா ட்ராப் பண்ணட்டுமா?
ஆ இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நானே போய்க்குவேன். இவனை பாப்போன்னு நினச்சே பார்க்கல.
உங்களை மீட் பண்ணுவேன்னு நினைச்சே பார்க்கல. இதுதான் விதியோ.
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என்னுடன் காண்பாயா? கலை என்ற ஜோதியில் காதலை எரிப்பது சரியா? பிழையா? விடை நீ சொல்லையா?
ஏம்மா சாப்பிடுங்கம்மா.
இருக்கட்டும் மக்கா, ஒரு மாதிரியா இருக்கு, கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடியே.
இத்தனை வேற சாப்பிடணும் இல்லம்மா.
சாப்பிட்றேன் மக்கா.
பாப்பா இல்லாம வீடே ஒரு மாதிரி வெறிச்சோடி இருக்குல்ல.
ஆமாம்மா, எனக்கும் அதுதான் வேலையே விட மாட்டேக்கு. கைக்குள்ளேயும் கால்குள்ளேயும் ஓடிட்டு தெரிஞ்சா பாத்தியா, இப்போ இல்லைங்கவும் ஒரு மாதிரி ஏக்கமா இருக்கு.
விடுங்கம்மா, நாளைக்கு நம்ம பாப்பா வந்துருவாம்மா நம்மளை பார்க்க.
அம்மா மக்களே, நாளைக்கு வந்துருவா. ஆனாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும் பாத்தியா.
விடுங்கம்மா, சரியாயிரும். சரி வாங்கம்மா, நீங்க சாப்பிடுங்க.
சரி மக்கா, இருக்கட்டு. நீ அடுத்த 2 மாசத்துல உங்களுக்கு கல்யாணம் வைக்கணும் இல்லையா, உனக்கும் ஸ்வேதாக்கும்?
ஆமாம்மா, இப்போ தானம்மா பாப்பாக்கு முடிஞ்சிருக்கு.
ஆமா மக்கா, கையோட வேலையை பார்க்க ஆரம்பிப்போம் அதுக்கும்.
அப்படியா?
ஆமா மக்களே, இப்போ இருந்து வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சாதானே நகையெல்லாம் எடுக்கணும்ல. வீடெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணலாமா?
சரிம்மா, ரெடி பண்ணிடலாம்.
ஆ சரி மக்களே.
அம்மு.
ம்.
என்னம்மா, ஏன் இப்படி சோகமா இருக்கா?
இல்லைங்க.
நாளைக்கு கண்டிப்பா அம்மா வீட்டுக்கு போயிடலாமா?
ம். நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. திடீர்னு எங்கள் அம்மா அண்ணாலாம் விட்டு பிரிஞ்சு தூரமாக இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது. அதான் நான் ஒரு மாதிரி இருக்கேன், வேறு எதுவும் இல்லை.
நான் போய் அப்படி நினைப்பேனா?
இல்லை, தோணுச்சு அதான்.
சரி, நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதம்மா. உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேட்கலாம், சரியா?
ம்.
இப்போ ஏதாவது வேணுமா?
ஆமாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுது.
எப்ப பார் சோறு சோறுனே இருக்கா. இங்கிருந்து தான் உன்னை நான் பிடிச்சனோடி.
நமக்கு சோறு தான் சார் முக்கியம்.
பொடி.
ஏய் இருங்க இருங்க.
என்ன மேடம்?
I love யூடா வாத்தி.
ம், லவ் you D செல்ல பண்ணாட்டி.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும். தாவணி கொடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?